சென்னல் விளநாடா சேர்ந்திருக்கே மதனி மக்கள் ஒற்றுமை வாழ்வோம்.
ஏய் செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா நன்னம் தானே நானே நானே நன்னா நானா.
ஐசே தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தனம் தானே நானே நன்னா தானே நன்னா.
ஏய் ஐயார் சீர்தலைக்க கார் பொழியும் சென்னல் விளை நாடு அதில் சேர்ந்திருக்கு மனைவி மக்கள் கூட்டம் அதில் ஆட்டம்.
ஐசே யானை கட்டி போரடிக்க அழகாத சென்னல் என்று குதிரை கட்டி போரடிக்க மாளாத சென்னல் என்று.
ஏய் செய்யார் வேள்வி மலை சிற்றூராம் வேந்தன் நம்பிராஜன் மிக்க மகிழ்ந்த அரசு பக்குவமாய் ஆண்டிருந்தார்.
ஐசே ஆறேழாம் வயது தண்ணீர் ஆண்டவன் கிருபையாலே ஆண்டவன் கிருபையாலே அரசு பட்டம் தான் போரிந்தார்.
ஏய் செய்யார் அண்ணங்குயில் பேடைகளாம் அதிக சுரம் பாடும் அற்புத குயிலினங்கள் விற்பனைகள் ஆகும்.
ஐசே தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னாம்.
ஏய் யார் மான்மறை மயிலினங்கள் மகிழ்ந்து விளையாடும் அங்கே மாடப்புறா கோகிலங்கள் சிந்து கவி பாடும்.
ஐசே ஐந்தாறு வயது தன்னேல் அருந்தமிழை கற்றுணர்ந்தாளாரேழாம் வயது தன்னேல் ஆண்டவன் கிருபையாலே.
ஏய் யார் மேட்டு கழனி காடு தன்னில் விளைவு தலை தோங்கும் அங்கு விளை பயிர்கள் முளை முளைத்து விளை கதிர் வாங்கும்.
ஐசே தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னாம்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா நானா நன்னம் தானே நானே நன்னா தானே நன்னா நானா.
ஐசே கத்தி பிடி மன்னரெல்லாம் கைதொழுது நின்றிடவே கப்பங்கள் கட்டி எல்லாம் கனியமுடன் வாழ்ந்திருந்தார்.
ஏய் செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா நானா நன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா நானா.
ஐசே கனமதுரை அள்ளியவள் கண்டு குமியாடு நம்ம கண்ணி அள்ளி வேறு சொன்னால் நின்று குமியாடு.
சை சை தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானா நன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா நானா.
ஐசே வடமதுரை அள்ளியவள் வந்து குமியாடு நம்ம மங்கை அள்ளி வேறு சொன்னால் நின்று குமியாடு.
சை சை தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா நானா நன்னம் தானே நானே நானே நன்னா நானா.
ஐசே வாரே அறியாதோ அள்ளியொரு மாதரசை அர்ஜுனரை மாலையிட்டு அன்புடனே வாழ்ந்திருந்தார்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னா.
அடடடா சீர்தல்லை கார் ஒல்லியா சென்னல் வளநாடா இதில் சேர்ந்திருக்க மதனி மக்கள் ஒற்றுமையை வாழ்வோர்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னா.
ஐசே கொற்றவழி தியோகம் கொற்றவழி தியோகம் ஆடு டக்குனு ஆட்ட முடியாது.
அப்படி லைன்.
கொற்றவாளி தியோகம் பார்க்கும் கோமலங்கி வாடினே எத்தின் தம்பி சாரிக்கும் வழக்குகள் உண்டோடிய.
ஹே செய்யர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நான நன்னே நானே நன்னே நானாம்.
ஐசே தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னா தானே நானே நன்னே நானு நன்னே நானன்னா.
செய்யர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நான நன்னே நானே நன்னே நானாம்.
ஐசே கன்பு விளை அழுகின்ற கள்ளி மகாராணிய பண்பும் பிள்ளை வழக்கொன்றில்லை வாத்து சொல்தல் பேணிய.
செய்யர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நான நன்னே நானே நன்னே நானாம்.
ஐசே யானை படை சேனையாளும் அத்தனையும் சுகமா என்னிடத்தில் சொல்லும் எங்கள் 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 ராணிய.
செய்யர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நான நன்னே நானே நன்னே நானா.
ஐசே யானை படை சேனையாளும் அத்தனையும் சுகமே எங்களோட ராணி அவள் சொல்வேன் அம்மா செடியாய்.
செய்யர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நான நன்னே நானே நன்னே நானா.
ஐசே மதம் ஒன்று மாறி பெய்து மாநிலம் செழித்ததா மர்வம் சென்ற பயிர்கள் எல்லாம் வளமுடன் வளர்ந்ததா.
செய்யர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நான நன்னே நானே நன்னே நானா.
ஐசே மதம் ஒன்று மாறி பெய்து மாநிலம் செழித்தது மர்வம் சென்ற பயிர்கள் எல்லாம் வளமுடன் வளர்ந்தது.
ஹே செய்யர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நான நன்னே நானே நன்னே நானா.
ஐசே பல்லடம் சர்வேசந்த பழனி மலை ரோடம் பாங்கானாயும் வீடத்தில் பலர் குமியாட்டம்.
ஹே செய்யர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நான நன்னே நானே நன்னே நானாம்.
ஐசே குண்டடம் சர்வேசந்த குதிரை வண்டி ரோடா அம்பானாயும் வீடத்தில் ஆடும் குமியாட்டம்.
அப்படியே செய்யர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நான நன்னே நானே நன்னே நானாம்.
ஐசே கொற்றவழி தியோகம் பார்க்கும் கோமலங்கி வாடினே இத்தின் தம்பி சாரிக்கும் வழக்குகள் உண்டோடே.
ஹே செய்யர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நான நன்னே நானே நன்னே நானாம்.
தாம் தையாம் தகத்தோம் தகுதியோம் தாதா தைய தையத்தோம் தை.
தத்தித்தோம் தகுதியதோம் தாதாரைய தையத்தோம் தை.
அப்படியெல்லாம் எல்லாம் எந்திரிச்சு லைனுக்கு வாங்க.